சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய ஃபோன் இன்று என்னால் எடுக்க முடியாத சூழ்நிலையில் நான் இருப்பதால் உங்கள் ஃபோன்கள் எதுவும் என்னால் எடுக்க முடியவில்லை. காரணம், எனக்கு சற்று உடல்நிலையில் சோர்வு ஏற்பட்டு ஜுரம் அடிப்பதால் உங்களுடன் என்னால் பேச முடியவில்லை. மேலும் என்னுடைய தொண்டை இந்த சளியால் முழுங்கவும் முடியவில்லை, ஒழுங்காக பேச முடியாமல் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறேன். எனவே தான் நான் யாரும் உங்களுடைய ஃபோனை எடுக்க முடியாமல் போனதற்கு காரணம். சாய் பக்தர்கள் அனைவரும் என்னை மன்னித்து விடுங்கள். நாளைக்கு நான் மருத்துவரிடம் சென்று அதற்கான சிகிச்சையை பெற்றுக்கொண்டேன். மருத்துவருக்கெல்லாம் மருத்துவர் சத்குரு சாய்நாதரிடம் நான் என்னுடைய கோரிக்கை வைத்திருக்கிறேன். சீரண பரிபூர்ணமாக உடல் நலம் தேறி நான் பழையபடி எல்லோரிடம் பேச வேண்டும் என்று பாபா கண்டிப்பாக எனக்கு செய்வார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அவருடைய உதியை போட்டு கரைத்து குடித்து விட்டேன். ஆனாலும் அந்த தொண்டை வலியில் பெரிய சிக்கலோடு இருப்பதால் உங்களோடு என்னால் தொடர்பு கொள்ள முடியவில்லை. நான் மறுபடியும் குணமாகி வரும் வரை என்னுடைய தொலைபேசி எண்ணை என் மனைவி எடுப்பார்கள். அவர்களிடம் உங்கள் கோரிக்கையை சொல்லுங்கள், அவர்கள் என்னிடம் கூறிவிடுவார்கள். மற்றபடி என்னால் உங்களால் தொடர்ந்து பேச முடியவில்லை. எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சாய் பக்தர்கள் அனைவருக்கும் என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.